வேண்டுமா? துஆவிலே நீ கேட்கக்கூடிய உன்னுடைய தேவைகள் நிறைவேற்றி தரப்பட வேண்டுமா? என்னுடைய ஹபீபின் மீது நீ ஸலவாத்து சொல்லி உன்னுடைய துஆவை அங்கீகரிக்கின்றேன், தேவைகளை நிறைவேற்றி தருகின்றேன் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பிலே அல்லாஹ் ஒரு கட்டாய நியதியை ஏற்படுத்தி வைத்து விட்டான். குத்துபாவிலே எடுத்துக்கொண்டால் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையிலே ஜும்மாவுக்காக வேண்டி ஒன்று சேருகின்றோம். ஜும்மா ஓதக்கூடிய அந்த குத்துபா நிகழ்த்தக்கூடிய அந்த ஹதீப் இரண்டு குத்துபாக்களிலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை சொல்லியே ஆக வேண்டும். ஸலவாத்தை அவர் விட்டுவிட்டால் வந்திருக்கக்கூடிய அத்தனை பேர்களுடைய ஜும்மாவும் செல்லுபடி அற்றதாக ஆக்கப்பட்டு அனைவர்களும் துஹர் தொழ வேண்டிய நிலைக்கு ஆளாக்கப்படுகின்றார்கள். இப்படி எல்லா நிலைமைகளிலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் எங்கெல்லாம் ஞாபகப்படுத்தப்படுவானோ அங்கெல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஞாபகப்படுத்தப்பட்டுக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி வைத்து விட்டார். நாம நினைத்துக் கொண்டிருக்கின்றோம், ரபியுல் அவ்வல் மாதம் வந்தால்தான் அருமநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஞாபகப்படுத்தப்படுகின்றார்கள் என்று சொல்லி. ரபியுல் அவ்வலாக இருக்கலாம், எந்த காலகட்டமாக இருக்கலாம், எந்த ஒரு நேரமாக இருக்கலாம், அது நடுநிசியாக இருக்கலாம், பகலாக இருக்கலாம், காலையாக இருக்கலாம், இரவாக இருக்கலாம், எல்லா நேரங்களிலும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வையகத்தின் நாலா திசைகளிலும் ஞாபகப்படுத்தப்பட்டுக் கொண்டே இருக்கின்றார்கள். ஒரு மனிதன் தொழுகின்றான். தொழக்கூடிய மனிதன் அவன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வினுடைய படைப்புகளிலேயே ஆக உயர்தரமானவர்கள், உன்னதமானவர்கள், மேன்மையானவர்கள், அவர்கள் மீது கட்டாயம் நாம் எல்லோரும் ஹப்பு வைக்க வேண்டும் என்ற ஈமானியத்தின் நூறானியத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருந்து விட்டாலும் சரி, ரசூலுல்லாஹும் எங்களை போல ஒரு மனுஷர் தான் என்று சொல்லக்கூடிய முனாஃபிக்காக இருந்து விட்டாலும் சரி, உன்னுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமா? நீ தொழும் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் எந்த நபியை பார்த்து, எந்த ரசூலை பார்த்து, எந்த என்னுடைய ஹபீபை பார்த்து உன்னை போன்ற சாதாரண மனிதர் என்று சொல்லுகின்றாயோ அவர் மீது ஸலவாத்து சொன்னால்தான் உன்ட தொழுகையை நான் ஏற்றுக்கொள்வேன் என்று வைத்திருக்கின்றான் என்று அல்லாஹ் ஒரு அமைப்பை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான் என்று சொன்னால், அப்பேற்பட்ட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சாதாரண மனிதராக இருக்க முடியுமா என்பதை சின்ன பிள்ளைக்கும் புத்தி உள்ள எந்த ஒரு யாருக்கும் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றன. எனக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே நடந்த அற்புதங்கள், மோஜிதாக்களை பற்றி பேசுமாறு விடயத்துக்கு வருகின்றேன். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்து மறைந்த உலகத்தில் வாழ்ந்த தீர்க்கதரிசிகளான நபிமார்கள், ரசூல்மார்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஅஜிஸா என்று சொல்லக்கூடிய அற்புதங்களை கொடுத்து அவர்களை மேன்மைப்படுத்தி வைத்திருந்தார். ஏனைய மனிதர்களினால் நிகழ்த்த முடியாத நிகழ்வுகளை நபிமார்கள் ரசூல்மார்கள் நிகழ்த்தி காட்டுவார்கள். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மரணித்த மனிதர்களை கூட உயிர்ப்பித்திருக்கின்றார்கள் என்பதை குர்ஆன் எமக்கு வரலாறாக சொல்லி காட்டிக் கொண்டிருக்கின்றன. வெண்குஷ்டம் கருங்குஷ்டம் பிடித்தவர்களை நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தடவி விடுவார்கள் என்று சொன்னால் அவன் சுவாத்தியம் அடைந்து எழுந்து செல்வான் என்று. நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலே நடந்த எத்தனையோ மோஜிதாக்களை பற்றி எல்லாம் குர்ஆன் சொல்லி காட்டிக் கொண்டிருக்கின்றன. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மோஜிதாக்களை பற்றி குர்ஆன் சொல்லி காட்டிக் கொண்டிருக்கின்றன. எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட முஅஜிதாக்களை போன்று உலகத்தில் எந்த ஒரு நபிமார்களுக்கும் எந்த ஒரு ரசூல்மார்களுக்கும் கொடுக்கப்படாத அளவு எக்கச்சக்கமான மிகவும் மிகவும் பெரிய மோஜிதாக்கள் எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன, எக்கச்சக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றன. ஒன்றிரண்டை மாத்திரம் இவ்விடத்திலே ஞாபகப்படுத்தி முடிவுக்கு வர நினைக்கின்றேன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட மோஜிதாக்களில் எல்லாம் மிக பிரதானமான மோஜிதா தான் யாரினாலும் மறுக்க முடியாத அல்லாஹ்வினால் வழங்கப்பட்ட குர்ஆன் இருக்கின்றது. அது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட பெரும் ஒரு மோஜிதாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏராளமான மோஜிதாக்கள் கொடுக்கப்பட்டன. நாம அன்றாடம் ஓதி வரக்கூடிய சுபஹான மௌலித், அந்த மௌலிதிலே இடம்பெறக்கூடிய ஒன்றிரண்டு முக்கியமான அந்த மோஜிதாக்களை மாத்திரம் தொட்டு பார்ப்பதாக இருந்தால், ஒரு இடத்திலே நாம படிக்கின்றோம் அந்த சுபஹான மௌலிதிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மதுரை ஷரீஃபிலே சுபஹான மௌலிதினுடைய இறுதி கட்டத்திலே வரக்கூடிய உஹ்தி ஸலாத்த மஅஸ்ஸலாமி சர்மதி என்று துவங்கி வரக்கூடிய அந்த பைத்தினுடைய இடையிலே ஒரு இடத்திலே வருகின்றது. وَمِنَ الْيَسِيرِ سَقَا وَأَطْعَمَ جَيْشَهُ حَتَّى اتَّقَوْا وَيَسِيرُهُ لَمْ يَنْفَدِ. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சத்தில் இருந்து சகா வ அத்ஆம ஜைஷஹு, அவர்களுடைய படைப்பட்டாளங்கள் அவர்களுடைய சகாக்கள் அத்தனை பேருக்கும் உணவளித்தார்கள், நீர் புகட்டினார்கள். ஹத்தத்தபவு, அவர்கள் அனைவர்களும் நாங்கள் எங்களுக்கு போதும் போதும் என்று சொல்லும் அளவுக்கு அவர்களுக்கு நீர் புகட்டினார்கள், உணவு கொடுத்தார்கள். வயசீருஹு லம் யன்ஃபதி, அந்த கொஞ்சம் முடிவடையாத நிலைமையில் அத்தனை பேர்களுக்கும் சாப்பாடு கொடுத்தார்கள், உண்ண கொடுத்தார்கள் என்று சொல்லி அந்த பைத்திலே இரண்டு பைத்துக்களின் மூலமாக ஒரு பெரிய ஒரு நிகழ்வை சுருக்கமாக அந்த பைத்திலே சொல்லி காட்டப்பட்டிருக்கின்றன.
கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமார் 1000 சஹாபாக்களோடு ஹந்தக் யுத்தத்துக்காக வேண்டி அகழி தோண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே சஹாபாக்கள் சிலர் ஒரு இடத்திலே ஒரு குழியை தோண்டுவதற்காக வேண்டி ஒரு இடத்திலே முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதிலே ஒரு பெரிய பாறாங்கல் இடையிலே தென்பட்டு அதை அவர்களினால் உடைக்க முடியாமல் கஷ்டப்படுகின்றார்கள். ஒவ்வொரு சஹாபாக்களும் தன் அந்த ஆயுதத்தை கையிலே எடுத்து எவ்வளவு முயற்சி செய்கின்றார்கள், முடியாமல் போய்விடுகின்றது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அந்த ஆயுதத்தை தாருங்கள், நான் முயற்சி செய்து பார்க்கின்றேன் என்று சொல்லி லேசாக ஒரு தட்டுத்தான் தட்டினார்கள். இவ்வளவு பேராலும் உடைக்க முடியாத அந்த பெரும் கல்லு மிகவும் லேசாக உடைந்து சுக்குநூறாகி விடுகின்றன. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த செயலை பார்த்து சஹாபாக்களுக்கு கொஞ்சம் வெட்கம் ஏற்பட்டு விட்டது. இவ்வளவு நேரமாக நாம் எல்லாம் இவ்வளவு இத்தனைந்து எவ்வளவோ எங்களுடைய முழு பலத்தையும் செலுத்தி முயற்சித்தும் கூட அதை தோல்வியில் ஆகிவிட்டது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயுதத்தை கையில் தொட்டு லேசாக ஒரு அடித்தான் அடித்தார்கள், அப்படியே அது உடைந்து சுக்குநூறாகிவிட்டது என்று சொல்லி சஹாபாக்களுக்கு வெட்கம். ஒரு காரணம் சொல்ல வேண்டும் அல்லவா? சஹாபாக்கள் தங்களுடைய வயிற்றிலே தன்னுடைய வயிற்றை காட்டுகின்றார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தன்னுடைய மேலாடைகளை தான் அணிந்து இருக்கக்கூடிய அந்த சேட்டுகளை உயர்த்தி காட்டுகின்றார்கள். சஹாபாக்களுடைய வயிறுகளிலே கற்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. காரணம், பல நாட்கள் உண்ணுவதற்கு உணவில்லாமல் பட்டினியோடு இந்த யுத்த களத்துக்கு வந்திருக்கின்றோம். யா ரசூலல்லாஹ், எங்களுடைய வயிறுகள் அப்படியே முதுகோடு ஒட்டி போய் இருக்கின்றது. இதை எங்களுடைய விரோதிகள் காபிர்கள் கண்டுவிட்டால் நாம் எல்லோரும் உண்ணாமல் இருக்கின்றோம், பலவீனமானவர்களாக இருக்கின்றோம் என்று சொல்லி அவர்களுக்கு இன்னும் தெம்பு ஏற்பட்டுவிடும், தைரியம் ஏற்பட்டுவிடும். அதை காட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்கு இதோ கற்களை வைத்து நாம் எங்களுடைய வயிறு உள்ளுக்கு போயிருப்பதை விளங்காமல் இருப்பதற்கு கற்களை வைத்து மறைத்திருக்கின்றோம் என்று சொன்னதும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மேலாடையை உயர்த்தி காட்டுகின்றார்கள். தான் அணிந்திருக்கக்கூடிய அந்த ஜிப்பாவை மேலாக உயர்த்தி காட்டுகின்றார்கள். தன்னுடைய வயிறை காட்டுகின்றார்கள். அங்கே இரண்டு கற்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. சஹாபாக்கள் எல்லோரும் ஒரு கற்கள் கட்டி இருக்கின்றார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வயிற்றிலே இரண்டு கற்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. உங்களை விட நான் எத்தனையோ நாட்கள் பசியால் வாடிக்கொண்டிருக்கின்றேன். என் உண்ணுவதற்கு ஆகாரம் எதுவும் இல்லாமல் நான் உண்ணாமல் பட்டினியோடு இருக்கின்றேன் என்ற செய்தியை அந்த சஹாபாக்களுக்கு சொல்லி காட்டுவதை அங்கே இருந்த ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் காணுகின்றார்கள். உடனே தன்னுடைய வீடு சற்று கொஞ்சம் தொலைவில் தான் இருந்தது. ஓடோடி செல்லுகின்றார்கள் தன்னுடைய வீட்டுக்கு. மனைவி இருக்கின்றார்கள். மனைவியிடத்திலே கேட்கின்றார்கள் ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள், வீட்டிலே சாப்பிடுவதற்கு என்ன இருக்கின்றது? அவர்களுடைய மனைவி சொல்லுகின்றார், கொஞ்சம் மாவு இருக்கின்றது, ஒரு சிறிய ஆட்டுக்குட்டி இருக்கின்றது. அந்த மாவை குலைத்து ரொட்டி சுட்டு அந்த ஆட்டுக்குட்டியின் மூலமாக கறி சமைத்தால் 2-3 பேர்களுக்கு வயிறு நிறைய சாப்பிடலாம், அந்த அளவு தான் வீட்டிலே இருக்கின்றது என்று சொன்னதும் அந்த ஆட்டை அறுத்து மாவை குலைக்குமாறு ஆயத்தப்படுத்துமாறு சொல்லிவிட்டு உடனே யுத்த களத்துக்கு மீண்டும் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓடோடி வந்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இரகசியமாக சொல்லுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, எங்களுடைய வீட்டில 2-3 பேருக்கு சாப்பிடும் அளவுக்கு வீட்டில சாப்பாடு இருக்கின்றது. எனவே நீங்களும் உங்களுக்கு விருப்பமான ஓரிருவரை மாத்திரம் கூட்டிக் கொண்டு இரகசியமாக என்னுடைய வீட்டுக்கு வந்து விருந்துண்டு விட்டு செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர்கள் விடை பெறக்கூடிய நேரத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அந்த குலைத்த மாவை நான் வரும் வரைக்கும் ரொட்டி சுடாமல் அப்படி அங்கேயே வையுங்கள். அறுக்கப்பட்ட அந்த ஆட்டினுடைய இறைச்சிக்கள் நான் வரும் வரைக்கும் அடுப்பிலே வைக்க வேண்டாம், அப்படியே வைத்திருங்கள். நான் வந்ததற்கு பின்னால் அதை செய்யுங்கள், நீங்கள் முன்னே செல்லுங்கள், நாங்கள் வருகின்றோம் என்று சொல்லி அவர்களை அனுப்பிவிட்டு அங்கே அந்த யுத்த களத்திலே இருக்கக்கூடிய சுமார் ஆயிரம் ஆயிரம் சஹாபாக்களிடத்திலேயும் சொல்லுகின்றார்கள், ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் எங்கள் எல்லோரையும் விருந்துக்கு வருமாறு சொல்லிவிட்டு போகின்றார்கள், வாருங்கள் விருந்து சாப்பிட்டு விட்டு வருவோம் என்று சொல்லி அழைத்துக் கொண்டு 1000 சஹாபாக்களோடு ஜாபிர் ரலியல்லாஹு அவர்களுடைய வீட்டை நோக்கி செல்லுகின்றார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய மனைவி சகிதம் இவர்களுடைய வருகையை எதிர்பார்த்திருக்கின்றார்கள். அங்கே இருந்த அத்துணை சஹாபாக்களும் வருவதைக் கண்டு ஜாபிர் ரலியல்லாஹு அவர்களும் மனைவியும் அதிர்ந்து போய்விடுகின்றார்கள். அருமநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் விடயத்தை தெளிவாக சொல்லிவிட்டு வந்தோமே, அப்படி இருந்தும் இத்தனை பேரை 1000 பேர்களை அழைத்துக் கொண்டு வருகின்றார்களே, இவ்வளவு பேருக்கும் சாப்பாடு கொடுப்பதற்கு நாம எங்கே செல்லுவது என்று சொல்லி ஜாபிர் ரலியல்லாஹு அவர்களும் மனைவியும் தடுமாறக்கூடிய நேரத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேராக வந்து அந்த குலைக்கப்பட்ட மாவு எங்கே, அறுக்கப்பட்ட அந்த ஆட்டுக்குட்டியினுடைய இறைச்சிகள் எங்கே என்று கேட்கின்றார்கள். காட்டப்படுகின்றது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலே போய் தன்னுடைய உமிழ் நீர்களை தடவுகின்றார்கள். தன்னுடைய எச்சிலை அந்த கறியிலையும் அந்த ரொட்டி குலைக்கப்பட்ட அந்த மாவிலையும் தடவி விட்டு, இப்பொழுது ரொட்டி சுட ஆரம்பியுங்கள், அந்த இறைச்சி கறியை அடுப்பிலே வைத்து அதை சமைப்பதற்கு ஆரம்பியுங்கள் என்று சொல்லிவிட்டு எல்லோரையும் வந்து சாப்பாடு சாப்பிடுவதற்கு அமருமாறு சொல்லுகின்றார்கள். வந்திருக்கின்ற 1000 பேர்களுக்கும் சாப்பாடு புழங்கப்படுகின்றன, பரிமாறப்படுகின்றது. 1000 சஹாபாக்களுக்கும் ரொட்டி விநியோகிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. கறி தேவையான அளவு கொடுக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. இன்னும் சாப்பிடுங்கள், இன்னும் சாப்பிடுங்கள் என்று சொல்லக்கூடிய நேரத்திலே சஹாபாக்கள் அன்று எத்தனையோ நாட்கள் பட்டினி இருந்தவர்கள் அல்லவா, வயிறு நிறைய சாப்பிடுகின்றார்கள்.
இனி இதற்கு மேலால் எங்களால் சாப்பிட முடியாது, இது எங்களுக்கு போதும் என்று சொல்லும் அளவுக்கு அவர்களுக்கு திருப்பி திருப்பி சாப்பாடு கொடுக்கப்பட்டது. வந்த 1000 சஹாபாக்களும் வயிறு நிறைய சாப்பிட்டு விட்டு விடை பெற்று செல்லக்கூடிய நேரத்திலேயும் ஆரம்பத்திலே குலைக்கப்பட்ட மாவு எந்த அளவுக்கு இருந்ததோ அதுல கொஞ்சம் கூட குறையாமல் அப்படியே இருந்து கொண்டிருந்தது. ஆரம்பத்திலே எந்த அளவுக்கு அந்த அறுக்கப்பட்ட ஆட்டினுடைய இறைச்சி இருந்ததோ அதே அளவு அப்படியே எஞ்சி இருந்தது. இது எங்கிருந்து அப்ப 1000 பேர்களுக்கும் சாப்பாடு வந்தது? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய முஅஜிதா, அவர்களுடைய உமிழ்நீருக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய முஅஜிதா, அவர்களுடைய உமிழ்நீருக்கே அந்த அளவு பரக்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றார். அந்த எச்சிலின் மூலமாக அவர்கள் அந்த எச்சிலை அந்த குலைக்கப்பட்ட மாவிலையும் இறைச்சியிலையும் தடவியதன் காரணமாக 1000 பேர்களுக்கும் அந்த எச்சிலில் இருந்து அல்லாஹ் சாப்பாடை கொடுக்கின்றான். இது எங்க வருகின்றது? கட்டுக்கதையாக இருக்குமோ என்று நினைக்கலாம். புகாரி ஷரீஃபிலே ஹந்தக் யுத்தத்தை பற்றி சொல்லக்கூடிய இந்த பாடத்திலே இந்த நிகழ்வு அப்படியே விரிவாக சொல்லப்பட்டிருக்கின்றன. புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்வு, அந்த சம்பவத்தை தான் சுபஹான மௌலிதினுடைய அந்த மௌலிது ஷரீஃபிலே மிகவும் சுருக்கமாக وَمِنَ الْيَسِيرِ سَقَى وَأَطْعَمَ جَيْشَهُ حَتَّى اكْتَفَوْا وَيَسِيرُهُ لَمْ يَنْفَدِ. وَمِنَ الْيَسِيرِ கொஞ்சத்தில் இருந்து சகா வஅத்அம ஜைஷஹு, அங்கே இருக்கக்கூடிய 1000 பேர்களுக்கும் அந்த படை பட்டாளங்கள் அத்தனை பேர்களுக்கும் சாப்பாடை.